இந்த வீடியோவில் முக்கியமாக எதை வந்து பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் யாரெல்லாம் ஜூலை பதினைந்தாம் தேதி முதல் விண்ணப்பம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்க போகிறோம். யாரெல்லாம் வந்து ஜூலை பதினைந்தாம் தேதிக்கு மேலே ரெகுலராக வந்து பணம் வாங்கினவங்களும் இந்த விண்ணப்பம் பண்ணுறவங்களுக்கு வந்து பணம் வந்து கிடைக்குமா, எப்போ வந்து கிடைக்கும், அக்டோபர் மாதத்தில் வந்து கிடைக்குமா இல்லை செப்டம்பர் மாதத்தில் வந்து கிடைக்குமா அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். முக்கியமாக அதுக்கு முன்னாடி வந்து இந்த ஆர்டிக்கலில் என்னென்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, குடும்பத்திற்காக உழைக்கும் பெண்களின் உழைப்பை அங்கீகாரிக்கும் அங்கீகரிக்கும் வகையில் தமிழக அரசு மகளிர் உரிமை திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இதன் மூலம் ரேஷன் அட்டை அடிப்படையில் தகுதியுள்ள குடும்ப தலைவி தேர்வு செய்யப்பட்டு அவர்களின் வங்கிக் கணக்கில் மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் என ஒரு வருடத்திற்கு மொத்தமாக பனிரெண்டாயிரம் வரை வரவு வைக்கப்படுகிறது. இதை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலாக எல்லாருக்குமே வந்து தெரியும். மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய்னா பன்னெண்டு மாதத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஆதார் கார்டில் லிங்க் செய்யப்பட்ட பிரைமரியாக என்பிசிஐ லிங்க் அப்படின்னு வந்து சொல்லும் டிபிடி ட்ரான்ஸ்ஃபர் மூலிமா மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் எந்த மாதம் வந்தாலும் பதினைந்தாம் தேதி கரெக்டாக வந்து ஆயிரம் ரூபாய் வந்து கிரெடிட் ஆகிடும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மகளிர் உரிமை தொகை பொறுத்த அளவுக்கு ஆண்டுக்கு பன்னிரெண்டாயிரம் ரூபாய் மக்கள் மகளிர்களுக்கு ரூபாய் ஆயிரம் வந்து கொடுத்துட்டு வந்தாலும் பெண்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும் அப்படின்றதுனால சமூகத்தின் சுயமரியாதையோடு வந்து வாழ்வதற்கு வழிவகுக்க வேண்டும் அப்படின்ற நோக்கத்தோடு தான் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை அரசு வந்து சிறப்பாக வந்து செயல்படுத்தி வருகிறது அப்படின்றதையும் வந்து பார்த்திங்கன்னா அமைச்சர்கள் முதலமைச்சர்கள் எல்லாமே வந்து டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ண வராங்க. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை பொறுத்தவரை தற்போது ஏராளமான பெண்கள் மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் உரிமை தொகை பெற்றாலும் பலரும் தங்களின் தகுதி இருந்தும் இந்த திட்டத்தில் பணம் கிடைக்கவில்லை என்று தொடர்ந்து வந்து கூறி வருகிறாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணிட்டு ஒரு சிலவங்க வந்து அப்ரூவல் ஆனவங்க மாதம் ஆயிரம் ரூபாய் இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இருபது இருபத்தி ரெண்டு மாதமாக வந்து வாங்கின்னு வராங்க. ஆனால் ஒரு சிலவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து தகுதி இருந்தும் அவங்க கொடுத்துக்கிற க்ரைட்டீரியா எலிஜிபிள் ஆனாலும் பணம் வந்து வாங்க முடியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தொடர்ந்து வந்து கூறியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மகிழ்ச்சி ஊட்டும் விதமாக ஜூலை பதினைந்து முதல் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசு தரப்புலேருந்தே வந்து அறிவிப்பு வந்து வெளியே இருக்குது. இது தவிர புதிதாக குடும்ப அட்டை பெற்றவர்கள் தங்கள் குடும்ப அட்டையை வந்து பயன்படுத்தி எங்களுக்கு மகளிர் உரிமை தொகை விண்ணப்பிக்க வாய்ப்பு வந்து வழங்கப்படவில்லை அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. குடும்ப அட்டை புதுசாக வந்து வாங்கினவங்க வாய்ப்பு வந்து வழங்கப்படவில்லை அப்படின்ற கம்ப்ளைண்ட் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இந்த சூழ்நிலையில் தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வரும் ஜூலை பதினைந்தாம் தேதியிலிருந்து விடுபட்டவர்கள் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் மீண்டும் விண்ணப்பம் செய்யலாம் என அறிவித்திருந்தார். தமிழ்நாடு முழுவதும் உங்களுடன் ஸ்டாலின் என்ற பெயரில் அரசு சார்பில் முகாம்கள் நடத்தப்பட உள்ளது. இந்த முகாம்களில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் தகுதியுள்ள பெண்கள் தங்களின் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் புதுசாக வந்து ரேஷன் கார்டை வந்து வாங்கியிருக்கிறீங்களோ அவங்களாம் வந்து இந்த ஒன்றரை ஆண்டுகள் இரண்டரை ஆண்டுகளை வந்து வாங்கியிருப்பீங்க. அவங்க கண்டிப்பாக வந்து இந்த ஜூலை பதினைந்து விண்ணப்ப படிவை அதாவது வந்து அப்ளிகேஷன் ப்ராசஸை வந்து பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே முகாமில் வந்து அப்ளை பண்ணாத தவறப்பட்டவங்களும் இந்த விண்ணப்ப முகாமை வந்து கண்டிப்பாக வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க.